ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சூப்பரான ஹேர் டை தாங்க ரெடி பண்ணியிருக்கோம். யூடியூப்பில் ரொம்ப வைரலாக போயிட்டுருக்கு ஒரு ஹேர் டை பொடி. அந்த பொடியை வச்சு தான் இந்த ஹேர் டையை நம்ம ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். செம்மையாக ரிசல்ட் கொடுத்துருக்குங்க. நான் கூட ரிசல்ட் கொடுக்காதுன்னு நினச்சி ப்ரிப்பேர் பண்ணி என்னுடைய ஹேரில் அப்ளை பண்ணேன். ஆனால் எக்ஸலண்ட்டான ரிசல்ட் கொடுத்துருக்கு. கண்டிப்பாக இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அந்த ஹேர் டையை தான் நான் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன். சரி, வீடியோவாக போட்டுடலாம் அப்படின்ட்டு. பாருங்கள் எவ்வளோ வெள்ளை முடி இருக்குது. இந்த வெள்ளை முடியில் தான் நான் உங்களுக்கு அப்ளை பண்ணி காட்ட போகிறேன். இந்த வெள்ளை முடியெலாம் டோட்டலாக பிளாக்காக சேஞ்ச் ஆகிறத நீங்கள் பார்க்கலாம். அந்த அளவுக்கு செம்மையான ரிசல்ட் கொடுத்துருக்கு. மீசை, தாடி அல்லது லென்த்தியான ஹேர் எதுவாக இருந்தாலும் சூப்பராக நீங்கள் அப்ளை பண்ணிடலாம். அது மட்டும் இல்லை, அரை மணி நேரத்தில் நல்லா கரு கருன்னு மாற்றி கொடுத்துருது. இதை வந்து நீங்கள் மாதத்துக்கு ஒரு டைம் மட்டும் அப்ளை பண்ணாலே போதும், நல்ல ரிசல்ட் கொடுக்கும். இடையில நீங்கள் அப்ளை பண்ணணுன்ற அவசியமே இல்லை. கருமையான முடி கருமையாகவே இருக்கும். அந்தளவுக்கு எக்ஸலண்ட்டான ஹேர் டை. வாங்க அந்த ஹேர் டை எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம்.
டை தான் ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். எவ்வளோ சூப்பராக நமக்கு ரிசல்ட் கிடைக்குதுன்னு பாருங்கள். ஃபர்ஸ்ட் நம்ம சேர்க்க போகிற பொடி என்ன அப்படின்னா கரிசலாங்கண்ணி பொடி தான் சேர்க்க போகிறோம். இந்த பொடியெல்லாம் சேர்த்துட்டு நம்ம முக்கியமான ஒரு பொடியை சேர்க்க போகிறோம். செம்மையாக ரிசல்ட் கொடுக்கக்கூடியதுங்க. நான் 1.5 ஸ்பூன் அளவுக்கு கரிசலாங்கண்ணி பொடி ஆட் பண்ணிட்டேன். அடுத்து நம்ம இது கூட என்ன ஆட் பண்ணுறோம் அப்படின்னா நெல்லிக்காய் பொடி, நல்லா கருக்கருன்னு மாற்றி கொடுக்கக்கூடியது. அதனால் அதுவும் ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு நான் எடுத்துக்கிட்டேன். இப்போ ரெண்டுமே கரிசலாங்கண்ணியும் நெல்லிக்காய் பொடியும் ஒரே அளவுகளில் நான் எடுத்துக்கிட்டேன். அடுத்து நம்ம இது கூட வந்து நம்ம மருதாணி பொடியும் சேர்த்து ஆட் பண்ணிக்கலாம். மருதாணி பொடி வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு நம்ம எடுத்துக்கலாம். கொஞ்சம் கூடவே எடுத்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இது கூட வந்து நம்மளுடைய ஹேர் டை பொடியை தான் ஆட் பண்ண போகிறோம். அந்த பொடியை ஆட் பண்ண உடனே உங்கள் முடியெல்லாம் நல்லா கருகருன்னு மாற்றி கொடுத்துரும். வெள்ளை முடியெல்லாம் டோட்டலாக பிளாக்காக சேஞ்ச் ஆயிருங்க. ஒரு எக்ஸலண்ட்டான ஒரு பொடியை தான் ஆட் பண்ண போகிறோம். இந்த பொடி வந்து ஒரு கல்லுலேருந்து, அதாவது கல்லிருந்து எடுக்கக்கூடிய பொடி தான் இது. எந்த விதமான சைடு எஃபெக்ட்டும் நமக்கு பண்ணாது. ரொம்ப ரொம்ப நல்ல ரிசல்ட்டை கொடுக்கும். இது என்னன்னா அன்னபேதி. இது வந்து நமக்கு எல்லா நாட்டு மருந்து கடையிலையும் கிடைக்குங்க. அது மட்டும் இல்லை, எங்களுக்கு ஒரு வைத்தியரை நல்லாவே தெரியும். அவர் சொன்ன பொடி தான் இது. எனக்கு அவர்கிட்ட நான் நிறைய தடவை கேட்டேன், ஐயா இந்த மாதிரி இந்த பொடியை நம்ம ஆட் பண்ணுறதுனால முடியை வந்து கருமையாக்குமா அப்படின்றதுக்கு கண்டிப்பாக கருமையாக்குமா அப்படின்னு சொன்னார். அதை வந்து நான் ட்ரை பண்ணி பார்த்தேன். முடி வந்து செம்மையாக பிளாக்காக சேஞ்ச் ஆயிடுச்சுங்க. அதனால தான் இந்த ஹேர் டையை உங்களுக்கும் நான் சொல்லலாம் அப்படின்ட்டு தான் அந்த வீடியோவை அப்லோட் பண்ணுறேன். கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எந்த ஹேர் டையுமே யூஸ் பண்ணி உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கல அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த ஹேர் டையை நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எக்ஸலண்ட்டாக ரிசல்ட் கிடைக்கும். அது மட்டும் இல்லை, நான் எவ்வளோ அளவுகள் போட்டிருக்கணும் அதே அளவுகளில் இதை வந்து நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. இதில் வேறு எதுவுமே நம்ம ஆட் பண்ண வேண்டியதே கிடையாது. இது கூட வந்து நம்ம தண்ணி தான் ஆட் பண்ண போகிறோம், வேறு எதுவுமே கிடையாது. நீங்கள் டிகாஷன் அது இதெல்லாம் எதுவுமே யூஸ் பண்ண வேண்டாம். வெறும் தண்ணியை மட்டும் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இதில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம மிக்ஸ் பண்ண உடனே நல்லா பிளாக்காக சேஞ்ச் ஆயிடுது. நீங்கள் எப்போ வேணாலும் இதை அப்ளை பண்ணிக்கலாம். நீங்கள் நாளைக்கு கூட இந்த ஹேர் டையை ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம். ஆனால் இந்த டை வந்து போகவே போகாது. நல்ல ஒரு பிளாக் கலர்லேயே தான் இருக்கும். நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. ரொம்ப லிக்விடாக இருக்கக்கூடாது. கொஞ்சம் திக்கான கன்சிஸ்டன்சியில் எடுத்திங்கன்னா தான் உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். பாருங்கள், மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண எந்த மாதிரி கலரில் சேஞ்ச் ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ நான் இந்த ஹேர் டையை வந்து ஒயிட் ஹேரில் அப்ளை பண்ணி காட்டுறேன். எந்த அளவுக்கு ரிசல்ட் நமக்கு கிடைக்குதுன்னு அதுவும் பார்க்கலாம். சூப்பராக முடியெல்லாம் சேஞ்ச் ஆயிடுதுங்க. நல்ல அருமையான ரிசல்ட் கொடுக்குது. இதனால நமக்கு தலைவலியோ அல்லது அரிப்போ எந்த ப்ராப்ளமும் நமக்கு பண்ணாது. எந்த விதமான சைடு எஃபெக்ட் நமக்கு கிடையாது. தாராளமாக இதை வந்து அப்ளை பண்ணலாம். பாருங்க, நல்லா கலந்தாச்சு. நல்லா திக்கான கன்சிஸ்டன்சிலையும் இருக்குது பாருங்க. கலர் பாருங்க எப்படி சேஞ்ச் ஆயிருக்கு அப்படின்ட்டு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் செம்மையாக அப்படியே பிளாக் கலர்லேயே டோட்டலாக சேஞ்ச் ஆயிரும். நீங்கள் ரொம்ப நேரம் வைக்கணுன்றதுலாம் கிடையாது. அப்படியே மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்கள் ஹேரில் நீங்கள் அப்ளை பண்ணி வைக்க வேண்டியதுதான். நீங்கள் அன்னபேதி வேணும்னா இன்னும் ஒரு ஸ்பூன் கூட தாராளமாக ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து 2 ஸ்பூன் ஆட் பண்ணியிருந்தேன். இன்னும் ஒரு ஸ்பூன் கூடவே நான் ஆட் பண்ணிக்கிறேன். இதனுடைய விலை வந்து ரொம்ப ரொம்ப சீப்பு தாங்க. எல்லாருமே வாங்கக்கூடிய அளவில் தான் இதனுடைய விலை இருக்குது. அதனால் தாராளமாக நம்ம வாங்கிக்கலாம். வாங்கி எப்போ வேணாலும் இதை வந்து நீங்கள் டெய்லியும் கூட இந்த ஹேர் டையை நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். எந்த விதமான சைடு எஃபெக்டும் இல்லை. நம்ம முடியை வந்து நல்லா வளர வைக்கும், நல்லா கருமையாக மாற்றி கொடுக்குது. அதுதான் பெரிய ஆச்சரியமான விஷயங்க. இன்ஸ்டண்ட்டாக நம்ம முடியை வந்து நல்லா பிளாக்காக சேஞ்ச் ஆக்கிடுது. எனக்கே ஆச்சரியமாக இருந்துச்சு, இந்த அளவுக்கு ரிசல்ட் கொடுக்குமா அப்படின்ட்டு. நான் அப்ளை பண்ண என்னுடைய டோட்டல் முடியும் நல்லா பிளாக்காக சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்போ நான் வந்து ஒயிட் ஹேரில் இதை அப்ளை பண்ணி காட்டுறேன் பாருங்கள். நீங்களே நம்ப முடியாது, அந்த அளவுக்கு நல்லா பிளாக்காக சேஞ்ச் ஆயிரும். அதேமாதிரி இந்த ஹேர் டையை நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு வச்சிருக்கிறதுனால அதனுடைய ரிசல்ட் போயிடும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. நீங்கள் இதை 1 hour கழிச்சுட்டு உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணாலும் அதே ரிசல்ட்டு தான் கொடுக்கும். இப்போ பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இதில் தேவைப்பட்டால் நீங்கள் லெமன் வந்து ஆட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா ஸ்கிப்பாக பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதை யார் வேணாலும் எப்போ வேணாலும் அப்ளை பண்ணலாங்க. இதை நைட்டில் கூட நீங்கள் ஈவினிங் டயத்தில் கூட அப்ளை பண்ணிவிட்டு உங்கள் ஹேர் வாஷ் பண்ணிக்கலாம். நார்மல் வாட்டரில் ஹேர் வாஷ் பண்ணிக்கோங்க. ஆனால் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி ஆயில் இல்லாத ஹேராக இருக்கணும். சூப்பராக ரெடி பண்ணிட்டோம் பாருங்கள். இப்போ இதை வந்து ஒயிட் ஹேரில் நான் ஃபுல்லாக அப்ளை பண்ணி காட்டுறேன். அதுக்கு முன்னாடி கொஞ்சமாக லெமன் வந்து ஒரு ஆஃப் லெமன் எடுத்துக்கிட்டேன். அதை நான் பிழிஞ்சு விட்டுக்கிறேன் உள்ளர.
ஆல்ரெடி நான் வந்து இதை அப்ளை பண்ணி செக் பண்ணிலாம் பார்த்துட்டேங்க, நல்ல ரிசல்ட் கொடுத்துருக்கு. அதனால தான் இதை வந்து நான் உங்களுக்கு ஒயிட் ஹேரில் அப்ளை பண்ணி காட்ட போகிறேன். இந்த மெத்தடில் நீங்கள் அப்ளை பண்ணால் தான் உங்களுக்கு நல்ல ஒரு பிளாக் கலருக்கு சேஞ்ச் ஆகும். இதில் வந்து மருதாணி பொடி, கரிசலாங்கண்ணி பொடி, அப்புறமேட்டு நெல்லிக்காய் பொடி, இது மூணு தான் நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். நீங்கள் கண்டிப்பாக இந்த ஹேர் டை அப்ளை பண்ணுறதுக்கு நீங்கள் கை யூஸ் பண்ணிங்கன்னா உங்கள் கையெல்லாம் அப்படியே பிளாக்காக சேஞ்ச் ஆயிருங்க. போகவே போகாது. 2-3 நாளைக்கு அப்படியே பிளாக் கலர் கையிலேயே பிடிச்சிருக்கும். கண்டிப்பாக க்ளவுஸ் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நான் உங்களுக்கு அப்ளை பண்ணி காட்டுறேன் பாருங்கள். நான் வந்து க்ளவுஸ் யூஸ் பண்ணி தான் அப்ளை பண்ண போகிறேன். ஏன்னா கையெல்லாம் அப்படியே பிளாக்காக சேஞ்ச் ஆயிரும், போகவே போகாது. இப்போ வாங்க இதை எப்படி அப்ளை பண்ணுறது, எவ்வளோ நேரம் நம்ம தலையை வச்சிருக்கிறது, நமக்கு எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆகுது அப்படின்றத பார்க்கலாம்.
இப்போ நம்ம ஹேர் டை எடுத்துகிட்டு வந்துட்டோம். இப்போ ஹேரில் அப்ளை பண்ண போகிறோம். அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக நீங்கள் க்ளவுஸ் யூஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள் ஹேர் டை எப்படி இருக்குது அப்படின்றத உங்கள்கிட்ட காட்டுறேன் பாருங்கள். கொஞ்ச நேரத்தில் நல்லா டோட்டலாக நல்லா வந்து கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. நல்லா கருகருன்னு இருக்குது. இது வந்து கையில் ஒட்டுனுச்சுன்னா கண்டிப்பாக போகவே போகாதுங்க. 2-3 நாள் நம்ம கையில் அப்படியே இருக்கும் இந்த கலர், போகவே போகாது. நான் ட்ரை பண்ணி பார்த்துட்டேன், அதனால தான் சொல்கிறேன். இப்போ இவ்வளோ வெள்ளை முடி இருக்குது பாருங்கள். இதில் தான் நான் அப்ளை பண்ண போகிறேன். அப்ளை பண்ணிவிட்டு 1/2 அன் ஹவர் கழிச்சிட்டு எந்த அளவுக்கு பிளாக்காக சேஞ்ச் ஆகுதுன்னு நீங்களே பாருங்கள். எக்ஸலண்ட்டாக ரிசல்ட் கொடுத்துருக்கு. நினச்சி கூட பார்க்கலங்க இந்த மாதிரி ரிசல்ட் கொடுக்கும் அப்படின்ட்டு. இப்போ ஹேர் ஃபுல்லாகவே அப்ளை பண்ணிக்கலாம். ஆனால் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி நல்லா ஹேர் வாஷ் பண்ணிடுங்க. பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு ஹேரில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். நான் பாருங்கள் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக அப்ளை பண்ணி விட்றேன். அதாவது உச்சந்தலையில் கொஞ்சம் பிளாக்காக இருக்குது, முன்பகுதியில் தான் அதிகமாக வெள்ளையாக இருக்குது. அங்கே தான் நல்லா அப்ளை பண்ணி விடணும். அதேமாதிரி காது ஓரங்களில் நிறைய ஒயிட் முடி இருக்குது, அங்கேயும் ஃபுல்லாக நல்லா அப்ளை பண்ணி விட்டுக்கிறேன் நான். எந்த அளவுக்கு டோட்டலாக பிளாக்காக சேஞ்ச் ஆகுறதை நீங்கள் கண் கூட பார்க்கலாம். அவ்வளோ சூப்பராக ரிசல்ட் கொடுத்துருக்கு. என்னையாலே நம்ப முடியல. நல்லா ஃபுல்லாக இந்த மாதிரி கொஞ்சம் கூட இடம் விடாமல் நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. இதை ஒரு டைம் நீங்கள் அப்ளை பண்ணாலே போதும். மாதத்துக்கு ஒரு டைம் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். நல்லா ஸ்கால்ஃபில் படுற மாதிரி அப்ளை பண்ணிக்கோங்க. நான் வந்து வெள்ளை முடி இருக்கிற இடத்துலலாம் நல்லா அப்ளை பண்ணி விட்டுருக்கேன். அந்த இடம்லாம் நல்லா பிளாக்காக சேஞ்ச் ஆகிறத நீங்கள் பார்க்கலாம். சூப்பராக இருக்குங்க. ஒரு எக்ஸலண்ட்டான ஹேர் டை இது.
இந்த அன்னபேதி ஹேர் டை வந்து நல்லா ஒர்க் அவுட் ஆகுது. பாருங்கள் எப்படி பிளாக்காக சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்கள். நேரம் ஆக ஆக நல்லா கருகருகருன்னு மாறிடுதுங்க. அதே மாதிரி எக்ஸ்ட்ராலாம் எங்கேயாவது ஒட்டி இருந்துச்சுன்னா அப்படியே நின்று போயிடுது. அப்படியே அந்த இடம்லாம் கருகருன்னே இருக்குது. போகிறதுக்கு 2-3 நாள் ஆகுது. அதனால் கரெக்டாக நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க, முடியில் மட்டும் படுற மாதிரி. இப்போ ஃபுல்லாக நம்ம அப்ளை பண்ணியாச்சு. 1/2 அன் ஹவர் விட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு வாஷ் பண்ணிக்கலாம். நான் மீசையிலையும் கூட லைட்டாக டச்சப் பண்ணி விட்ருக்கேன். எந்த அளவுக்கு நமக்கு சேஞ்ச் ஆகுது அப்படின்னு பார்க்கலாம்.
இப்போ ஹேர் வாஷ் பண்ணிட்டு வந்தாச்சு. ஹேர் பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக ஸ்மூத்தாக நல்ல ஒரு பிளாக் கலருக்கு சேஞ்ச் ஆகிருக்கு. கண்டிப்பாக நீங்களும் இதை ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் வந்து வாஷ் பண்ணும்பொழுது நார்மல் வாட்டரில் தான் வாஷ் பண்ணணும், ஷாம்பு வாஷ் பண்ணக்கூடாது.